ஹை ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? குழந்தைங்க நல்லா ஈஸியாக சீக்கிரமாக ஹைட்டாக வளர்கிறதுக்கு ஒரு ரெமெடி பார்க்கலாம். இதுக்கு ஃபஸ்ட்டு அடுப்பு மேலே ஒரு கடாய் வச்சுக்கலாம். கடாயில் வெள்ளை எள் இருக்கு இல்லைங்களா, அதாவது கருப்பில் இந்த தோல் நீக்கின எள், அது வந்து ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு எடுத்துக்கலாம். அடுப்பில் கடாய் வச்சு நல்லா சூடாகட்டும். சூடான அப்புறமா இந்த எள்ளு வந்து இதில் சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு நம்ம நல்லா வறு வறுத்துக்கணும். ஓரளவுக்கு இது கொஞ்சம் வறுபட்டு வரும்போது அதுக்கப்புறமா இதில் நாம் தாமரை விதைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, அதாவது மக்கானான்னு சொல்லி இப்போல்லாம் எல்லா இடத்துலையுமே ரொம்ப ஈஸியாக கிடைக்குது. ஆன்லைனில் கூட கிடைக்குது. நீங்கள் இதை கூட வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். அதோட உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இதில் வந்து ஒரு இரநூறு கிராம் போல் எடுத்துக்கணும். ஐம்பது கிராம் அளவுக்கு நம்ம இந்த எள்ளு எடுத்துருக்கோம்னா இரநூறு கிராம் அளவுக்கு மக்கானா சேர்த்து இதையும் நம்ம கொஞ்சமாக வறுத்துக்கலாம். இதை வந்து கொஞ்சமாக வறுத்த அப்புறமா நம்ம இதில் இன்னொரு இன்க்ரீடியன்ட் சேர்த்துக்கலாம். ஆன்லைனில் இப்போ சின்ன சின்ன டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எல்லா கடையிலுமே இது ரொம்ப நமக்கு ஈஸியாக கிடச்சிரும். நீங்கள் எங்கே வேணாலும் வாங்கி யூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃப்ளேவர்லாம் சேர்க்காம வெறும் இதை மட்டும் வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாதாம் பாதாம் வந்து ஒரு நூறு கிராம் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் சொல்கிற அளவில் எல்லா பொருளும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லா வேலை செய்யும். இப்போ பாதாம் நூறு அளவுக்கு சேர்த்துட்டு அதுலேயே இன்னொரு நூறு கிராம் அளவுக்கு சோம்பு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்ல வாசனை வர அளவுக்கு வறுத்துட்டு இதை அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டு ஃபைன் பவுடரை அரைச்சி இது ஒரு டப்பாவில் டைட்டாக போட்டு மூடி வச்சுக்கோங்க, காற்று புகாத மாதிரி. நல்லா காஞ்சி ஸ்பூனை வச்சு நீங்கள் தினமும் வந்து இதை யூஸ் பண்ணலாம். குழந்தைங்களுக்கு பால் எப்போ கொடுப்பீங்களோ அப்போ ஒரு ஸ்பூன் அளவுக்கு பால் கொடுத்து இதில் பாலில் வந்து இதை மிக்ஸ் பண்ணி குடிக்க வைங்க. உங்களுக்கு குழந்தைங்க வந்து பாலில் வேறு ஏதாவது இனிப்பு சேர்க்கணும் அப்படின்னா வெல்லம் சேருங்க, இல்லைன்னா கல்கண்டு சேருங்க, இல்லைன்னா பனை வெல்லம், இந்த மாதிரி உங்கள் விருப்பப்படி நீங்கள் சேர்த்துக்கலாம். சர்க்கரையை மட்டும் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி ஈஸியாக ரெடி பண்ணி குழந்தைங்க எப்போ பால் குடிக்கிறாங்களோ அப்போ வந்து இதை நீங்கள் கொடுக்கலாம். ரொம்பவே நல்ல வேலை செய்யும். குழந்தைங்க நல்லா ஹைட்டாக வளருவாங்க. ஒரு சில குழந்தைங்களுக்கு நமக்கு அதிகமாக வந்து எந்த குதிக்கிறது, நடக்கிறது, இந்த மாதிரி சைக்கிள் பண்ணுறது, இந்த மாதிரியெல்லாம் பண்ணாங்கன்னா நல்லா வளருவாங்க. ஒரு சில குழந்தைங்க அதெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்க மாட்டாங்க. அதனால் இருக்கும் குழந்தைங்களுக்கு நீங்கள் இந்த மாதிரி வந்து செஞ்சு கொடுக்கலாம். இதோட கூடவே முடிஞ்ச வரைக்கும் குழந்தைங்க சைக்கிள் பண்ணுறதுனாலையோ அதோட வந்து இந்த பிடிச்சிட்டு தொங்குற மாதிரி, ஹேங்கிங் பண்ணுற மாதிரி, இந்த மாதிரிலாம் பண்ணாங்கன்னா கூட நல்லா வந்து உயரமாக வளருவாங்க. இது ஒரு ஈஸியான வழின்னு சொல்லலாம், குழந்தைங்க நல்லா உயரமாக வளர்கிறதுக்கு. அதோடு இது ரொம்ப ஹெல்த்தியும் கூட உடம்புக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஹெல்த்தியாக சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாக பத்திரமா வருங்க. நன்றி, வணக்கம்.